ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று நாம் இங்கே, அங்கே மற்றும் திசைகள் தொடர்பான முக்கியமான தமிழ் சொற்கள் மற்றும் அவற்றின் பயன்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம். இது உங்கள் தினசரி உரையாடல்களில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். Welcome to Tamil to Hindi Express. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்கே, அங்கே. இங்கே ஹிந்தில யஹா அல்லது இதர்னு சொல்லலாம். வாக்கியத்துல எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். கம் here, இங்கே வா. யஹா ஆவோ அல்லது இதர் ஆவோ. இன்னும் உதாரணத்துக்கு சீதா கம் here, Sita யஹா ஆவோ அல்லது சீதா இதர் ஆவோ. தேர், ஓவர் there, அங்கே. ஹிந்தில அங்கே வஹா அல்லது உதர். வாக்கியத்துல எப்படி சொல்லலாம்? அங்கே போ, வஹா ஜாவோ அல்லது உதர் ஜாவோ. சீதா வஹா ஜாவோ, சீதா உதர் ஜாவோ. சம்வேர், எங்கேயோ. ஹிந்தில கஹி, எங்கேயோ கஹின்னு சொல்லுவாங்க. வாக்கியத்துல எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்க்கலாம். The boy ran off somewhere. பையன் எங்கேயோ ஓடிவிட்டான். லடுக்கா கஹி பாக் கயா. பையன் லடுக்கா எங்கேயோ கஹி ஓடிவிட்டான் பாக் கயா. லடுக்கா கஹி பாக் கயா. The cat was nowhere to be found. பூனையை எங்கும் காணவில்லை. ஹிந்தில பில்லி கஹி நஹி மிலி. பூனையை பில்லி எங்கும் காணவில்லை, கஹி நஹி மிலி. பில்லி கஹி நஹி மிலி.
Anywhere எங்கு வேண்டுமானாலும் कहीं भी. You can sit anywhere. நீங்க எங்கு வேண்டுமானாலும் உட்காரலாம். நீங்க ஆப் எங்கு வேண்டுமானாலும் कहीं भी உட்காரலாம் बैठ सकते हैं. आप कहीं भी बैठ सकते हैं. आप कहीं भी बैठ सकते हैं. Very far மிக தொலைவில். बहुत दूर, बहुत दूर. The temple is very far from here. கோயில் இங்கிருந்து மிக தொலைவில் உள்ளது. मंदिर यहाँ से बहुत दूर है. கோயில் மந்திர் இங்கிருந்து यहाँ से மிக தொலைவில் உள்ளது बहुत दूर है. मंदिर यहाँ से बहुत दूर है. Very close மிக அருகில். बहुत पास அல்லது நஸ்தீக். வாக்கியத்தில் பார்க்கலாம். My school is very close to the park. என் பள்ளி பூங்காவிற்கு மிக அருகில் உள்ளது. मेरा स्कूल पार्क के बहुत पास है. मेरा स्कूल पार्क के बहुत नज़दीक है. என் பள்ளி மேரா ஸ்கூல் பூங்காவிற்கு பார்க் கே மிக அருகில் உள்ளது बहुत पास है அல்லது बहुत नज़दीक है. On the right side வலது பக்கத்தில் दाहिनी ओर அல்லது दाहिनी तरफ. My house is on the right side of the shop. என் வீடு கடையின் வலது பக்கத்தில் உள்ளது. என் வீடு மேரா घर கடையின் துகான் கே வலது பக்கத்தில் दाहिनी ओर உள்ளது है. मेरा घर दुकान के दाहिनी ओर है. मेरा घर दुकान के दाहिनी तरफ है. On the left side இடது பக்கம் बाईं ओर बाईं तरफ. The school is on the left side of the road. பள்ளி சாலையின் இடது பக்கத்தில் உள்ளது. ஹிந்தில ஸ்கூல் सड़क के बाईं ओर है. ஸ்கூல் सड़क के बाईं तरफ है. பள்ளி சாலையின் ஸ்கூல் सड़क के இடது பக்கத்தில் உள்ளது बाईं ओर है. ஸ்கூல் सड़क के बाईं ओर है.
Straight ahead நேராக, ஹிந்தில சீதே சீதே. வாக்கியத்துல go straight ahead then turn left. நேராக முன்னோக்கி சென்று பின்னர் இடதுபுறம் திரும்பவும். सीधे आगे बढ़े फिर बाएं मुड़े. सीधे आगे बढ़े फिर बाएं मुड़े. நேராக முன்னோக்கி சென்று सीधे आगे बढ़े பின்னர் फिर இடதுபுறம் திரும்பவும் बाएं मुड़े. सीधे आगे बढ़े फिर बाएं मुड़े. In all four directions நான்கு திசைகளிலும் ஹிந்தில चारों दिशाओं में அல்லது चारों तरफ அல்லது चारों ओर. வாக்கியத்துல பார்க்கலாம். The flags fluttered in all four directions. நான்கு திசைகளிலும் கொடிகள் பறந்தன. கொடிகள் ஜண்டே நான்கு திசைகளிலும் चारों दिशाओं में பறந்தன लहरा रहे थे. झंडे चारों दिशाओं में लहरा रहे थे. Ahead, ahead of X. முன்னால, எக்ஸ்க்கு முன்னால. ஹிந்தில ஆகே, எக்ஸ் சே ஆகே. இங்க எக்ஸ்னா ஒரு டேஷ் வச்சுக்கலாம், டேஷ் சே ஆகே. வாக்கியத்துல பார்க்கலாம். She walked ahead of me. அவள் எனக்கு முன்னால நடந்தாள். அவள் எனக்கு முன்னால நடந்தாள். வஹ முஜ்சே ஆகே சலி. வஹ முஜ்சே ஆகே சலி. Behind, behind X. பின்னால, எக்ஸ்க்கு பின்னால. ஹிந்தில பீச்சே, எக்ஸ் के पीछे. The dog was running behind the car. நாய் காரின் பின்னால ஓடிக்கொண்டிருந்தது. ஹிந்தில कुत्ता कार के पीछे दौड़ रहा था. நாய் காரின் कुत्ता कार के பின்னால பீச்சே ஓடிக்கொண்டிருந்தது. दौड़ रहा था. कुत्ता कार के पीछे दौड़ रहा था.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் பல ஹிந்தி பயிற்சி வீடியோக்கள் வரப்போகிறது. அதற்காக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை அழுத்துங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.